குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் பயோமெட்ரிக் கைரேகை சம்பந்தமான ஒரு மகிழ்ச்சி செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் கிங் ஃபகத் சாலையில் நடந்த வாகன விபத்து. அடுத்து குவைத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் அடுத்த மாதம் முதல் கோடை விடுமுறை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் கைரேகை எடுக்க காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. குவைத் குடிமக்களுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதியும் வெளிநாட்டவர்களுக்கு டிசம்பர் 30ஆம் தேதியும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த பயோமெட்ரிக் கைரேகை எடுக்க நியமிக்கப்பட்ட மையங்களுக்கு செல்வதற்கு முன் உங்களது சஹீல் அப்ளிகேஷன் அல்லது மேட்டா தளத்தின் மூலம் முன்பதிவு செய்யுமாறு குவைத் உள்துறை அமைச்சகம் அனைவரையும் கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த செய்தி, நேற்று குவைத்தின் கிங் ஃபகத் சாலையில் நடந்த வாகன விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் அடுத்த மாதம் முதல் கோடை விடுமுறை தொடங்க இருப்பதால் குவைத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சுமார் 55,70,000 பயணிகள் தங்கள் சொந்த நாட்டிற்கு விடுமுறைக்காக செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சுமார் 42,117 விமானங்கள் இயக்கப் போவதாக குவைத் விமான நிலையம் அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இன்றும் நாளையும் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக குவைத் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.